நட்சத்திர சிறகும் மறைந்த ஒளியும். காட்சி ஒன்று. எல்ஃப்களின் காட்டுக்குள் ஒரு ரகசியம். ரொம்ப தூரத்துல மனிதர்கள் நுழைய முடியாத மாயாஜாலம் நிறைந்த ஒரு காட்டுக்குள்ள எலிசியாங்கிற பேருள்ள ஒரு சின்ன Elf பொண்ணு வாழ்ந்துட்டு வந்தா. எல்ஃப்கள்னா தெரியும் இல்லையா? காது நீளமா இருக்கும், சிறகுகள் இருக்கும், மரங்களோடவும் விலங்குகளோடவும் பேச முடியும். எலிசியாவுக்கு மத்த எல்ஃப்களைப் போல சிறகுகள் இருக்காது. அதனால அவளை எல்லாரும் வித்தியாசமா பாப்பாங்க. தனக்கு ஏன் சிறகுகள் இல்லைன்னு அவளுக்குள்ள ஒரு வருத்தம் எப்பவும் இருக்கும். ஒரு நாள் காட்டுக்குள்ள இருக்கிற பழமையான பெரிய ஆலமரத்தடியில உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒரு வயசான Elf பாட்டி அவகிட்ட வந்தாங்க. எலிசியா, உன் சிறகுகள் உனக்குள்ளேயே மறைஞ்சிருக்கு. அத வெளிக்கொண்டு வரணும்னா ஒளிச்சங்கு அப்படின்னு ஒன்னு இருக்கு. அது எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அத தேடி கண்டுபிடிச்சு ஊதுனா உன் சிறகுகள் வெளிவரும் அப்படின்னு ஒரு ரகசியத்தை சொன்னாங்க. காட்சி இரண்டு. இருண்ட தேசத்தின் ஆபத்து. அந்த பாட்டி பேசி முடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே காட்டுக்குள்ள ஒரு கருப்பு நிறப்புகை பரவ ஆரம்பிச்சுச்சு. அதுக்கு பேரு இருள் நிழல். அந்த நிழல் எல்லா எல்ஃப்களோட ஒளியையும் மகிழ்ச்சியையும் உறிஞ்சி எடுக்கக்கூடியது. எங்கிருந்து வரதுன்னு யாருக்கும் தெரியாது. அந்த நிழல் வேகமா பரவி காட்டை இருட்டாக்கிட்டு வந்துச்சு. எல்ஃப்கள் எல்லாம் பயத்துல ஓட ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல எலிசியாவுக்கு அந்த பாட்டி சொன்ன ஒளிச்சங்கு ஞாபகம் வந்துச்சு. எப்படியாவது அந்த சங்கு எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு அந்த இருளை விரட்டணும்னு மனசுல முடிவு செஞ்சான். காட்சி மூன்று. வழிகாட்டும் விலங்குகள். எலிசியாவுக்கு சிறகுகள் இல்லைனாலும் அவளுக்கு விலங்குகளோட பேசும் சக்தி இருந்துச்சு. அவ முதல்ல ஒரு பேசும் முயலார்கிட்ட போனான். எலிசியா, ஒளிச்சங்கு காட்டுக்கு வடக்கு பக்கத்துல இருக்கிற மின்னும் மலை மேல இருக்கும்னு வழிகாட்டுச்சு. அவ மின்னும் மலைய நோக்கி புறப்பட்டா. பயணத்துல ஒரு பெரிய ஆத்து குறுக்க வந்துச்சு. அவளுக்கு சிறகுகள் இல்லாததால ஆத்த கடக்க முடியல. அப்போ ஒரு அழகான மான் வந்து, என் மேல உக்காரு எலிசியா, நான் உன்னை கடத்திட்டு போறேன்னு சொல்லி ஆத்த கடக்க உதவிச்சு. மின்னும் மலையை ஏறும்போதும் ஒரு பெரிய பாறையில சறுக்கி கீழே விழப்போனப்போ ஒரு பெரிய கழுகு வந்து அவள தாங்கி பிடிச்சு மேல ஏத்தி விட்டுச்சு. எல்லா விலங்குகளும் அவளுக்கு உதவி செஞ்சுச்சு. காட்சி நான்கு. ஒளிச்சங்கு. கடைசியா மின்னும் மலையோட உச்சிய அடைஞ்சா. அங்க ஒரு பெரிய பாறைக்கு மேல வைரங்கள் பதிச்ச ஒரு சங்கு மின்னிக்கிட்டு இருந்துச்சு. அதுதான் ஒளிச்சங்கு. அந்த சங்க பார்த்ததும் எலிசியாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அத தன் கையில எடுத்ததும் சங்குல இருந்து ஒரு மெல்லிய ஒளி அவளோட உடம்புக்குள்ள பரவ ஆரம்பிச்சுச்சு. அந்த சங்க காது கிட்ட வச்சு மூச்சு முழுக்க இழுத்து ஊன்னு ஊதுனா.
காட்சி ஐந்து. சிறகுகளின் வருகையும் இருளின் முடிவும். சங்கிலிருந்து ஒரு பிரகாசமான தங்க நிற ஒளிக்கற்றை வெளியே வந்து காட்டுல பரவியிருந்த அந்த இருள் நிழலை அடிச்சு தூக்கி எறிஞ்சிச்சு. இருள் மறைஞ்சிச்சு. காடு திரும்பவும் வளம் பெற்று ஒளிமயமாச்சு. அதே நேரம் எலிசியாவோட முதுகிலிருந்து இரண்டு அழகான பிரகாசமான சிறகுகள் முளைச்சிச்சு. அது நட்சத்திரங்கள் பதித்த மாதிரி அவ்வளவு அழகா இருந்துச்சு. அவளுக்கு வந்த அந்த சிறகுகள் மத்த எல்ஃப்களை விடவும் மிகப் பெரியதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருந்துச்சு. எலிசியா தன் சிறகுகளை விரிச்சு முதல் முறையா வானத்துல பறந்தா. அவளை பார்த்த எல்ஃப்கள் எல்லாம் ஆச்சரியத்துல மூழ்கினாங்க. எலிசியா வெறும் சிறகுகள் இல்லாத ஒரு Elf இல்லை. அவள் அந்த காட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய தலைவி. அந்த ஒளிச்சங்கு அவளுக்கு தன்னம்பிக்கையும் மறைந்திருந்த சக்தியையும் கொடுத்துச்சு. எலிசியா இனிமேல் அந்த இருள் நிழல்கள் திரும்ப வராமல் காட்டை பாதுகாப்பாளா?